கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு மயில் பறந்த மந்திர கதை. என்னங்க குழந்தைங்களா, ஒரு மயில் வானத்துல பறக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன நடக்கும் தெரியுமா? அது ஒரு மந்திர கண்ணாடிய பார்த்ததும் அதுல என்ன மாயாஜாலம் நடந்துச்சுன்னு கேட்க வேண்டாமா? இந்த மயூரன் எப்படி தனது கனவை நனவாக்கினான்னு தெரிஞ்சிக்க ரெடியா இருங்க. ஒரு அடர்ந்த காட்டுல மயூரன்னு ஒரு அழகான மயில் இருந்துச்சு. மயூரன் ரொம்ப வெட்க சுபாவம் உள்ள மயில், மத்தவங்க கிட்ட பேசவே பயப்படும். ஆனா அதுக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. பருந்து மாதிரி ஆகாயத்துல பறக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஒரு நாள் அது காட்டுல நடந்துகிட்டே இருக்கும்போது மெதுவா நடக்குது, தலைய குனிஞ்சுக்கிட்டு ஒரு புது இடம் கண்ணுல பட்டுச்சு. அங்க ஒரு புதருக்குள்ள ஒரு மின்னும் கண்ணாடி இருந்துச்சு. அதுக்குள்ள எட்டி பார்த்த மயூரன் பயத்தோட பார்க்குது. ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. அதுல ஒரு பெரிய இறக்கையோட ஆகாயத்துல பறக்கிற மயில் தெரிஞ்சிச்சு. கண்களை பெருசாக்குது, ஆச்சரியமா பார்க்குது. மயூரன் ரொம்ப சந்தோஷப்பட்டு சத்தமா சிரிக்குது. அந்த மிரர் கிட்ட இருந்து விலகவே மனசு வரல. அப்போ ஒரு ஆமை அதுகிட்ட வந்து, ஏன் இப்படி சந்தோஷமா சிரிக்கிறன்னு கேட்டுச்சு. மயூரன் தன் கனவை சொல்லி மகிழ்ச்சியா பேசுது. பறக்க எனக்கு இந்த கண்ணாடி உதவி பண்றது அன்னு சொல்லுச்சு. அப்போ ஒரு மின்மினி பூச்சி, உன் சிறகுகள் வித்தியாசமானது, அதுக்கு ஒரு தாளம் இருக்கு அன்னு சொல்லுச்சு. மூவரும் ஒன்னா சேர்ந்து மெதுவா நடந்து போறாங்க. காற்று எங்க போகுதுன்னு கவனிச்சாங்க. மயூரன் ஆமையோட உதவியோட ஆமை மெதுவா தலையாட்டி வழி சொல்லுது. மின்மினி பூச்சி பாட்டு பாட மின்மினி பூச்சி மின்னுது. மெதுவா சிறகுகளை அசைக்க ஆரம்பிச்சது. மெதுவா ஆரம்பத்துல பயத்தோட அப்புறம் மகிழ்ச்சியோட அது மேல போச்சு. திடீர்னு அது ஒரு நடனம் போல சுழன்று ஆகாயத்துல மிதக்க ஆரம்பிச்சது. சந்தோஷமா சுழன்று சுழன்று நடனம் ஆடுது. மயூரன் பயத்திலிருந்து தைரியத்துக்கு மாறி வானத்துல ஒரு அழகான நடனத்தை ஆடுச்சு. காட்டுல இருந்த எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியா துள்ளி குதிக்குது. மயூரன் ஆடுறத பார்த்து ஆச்சரியப்பட்டு கைதட்டி சிரிச்சாங்க. கடைசியில மயூரன் புரிஞ்சுக்கிச்சு, நான் என்னோட சிறகுகள் வித்தியாசமா இருந்தாலும் அதுக்கு ஒரு தனி தாளம் இருக்கு. எல்லா விலங்குகளும் சேர்ந்து கைதட்டி ஆர்ப்பரிச்சாங்க. மயூரன் ரொம்ப சந்தோஷப்பட்டு சத்தமா சிரிச்சு குதிச்சு ஒரு பெரிய சல்யூட் அடிச்சது.
மயூரன் தனது சொந்த தாளத்தை நம்புனா அது பறக்க முடிஞ்சது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம தனித்துவமான திறமைகளை நம்புனா நம்மளும் ஜெயிக்கலாம். வாவ், மயூரன் எப்படி பறக்க கத்துக்கிச்சான் பாத்தீங்களா? நீங்களும் உங்க கனவுகளை நம்புங்க குழந்தைங்களா. எல்லாரும் ஒரு சூப்பர் பவர் வச்சு பிறந்திருக்கீங்க. அடுத்த கதைக்கு காத்திருங்க.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.